வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கொரோனா தொற்றால் 35 வயது ஆண் உயிரிழப்பு. ஐதராபாத்தில் வேலை பார்த்த பொரப்பேனரியைச் சேர்ந்த நபருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டதால் சொந்த ஊருக்கு வந்து சிகிச்சை பெற்ற நிலையில் உயிரிழப்பு. கொரோனா மீண்டும் பரவி வரும் நிலையில் கர்ப்பிணிகள் முகக்கவசம் அணிவது அவசியம் என தமிழக பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தல். உக்ரைன் நகரமான லுட்ஸ்கை தாக்கும் பல ரஷ்ய ஏவுகணை தாக்குதல்களை படம் பிடித்த திகிலூட்டும் வீடியோ. பெய்ரூட்டின் தெற்கு புறநகர் பகுதிகளில் ஹெஸ்பெல்லாவுடன் தொடர்புடைய தளங்களை இஸ்ரேல் தாக்குகிறது. நிலத்தடி ட்ரோன் வசதிகள் என்று கூறப்படுவதை குறிவைத்து தலைநகருக்கு அருகில் ஒரு மாதத்திற்கும் மேலாக முதல் தாக்குதலும், நவம்பரில் அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்தத்திற்கு பிறகு நான்காவது தாக்குதலும் ஆகும். திருநெல்வேலி அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் அரசு பேருந்துகளுக்கு தினசரி டீசல் நிரப்புவதில் சுமார் 25,000 லிட்டர் டீசல் முறைகேடு நடந்திருப்பது அம்பலமாகியுள்ளது. இது தொடர்பாக நடத்தப்பட்ட விசாரணையில் 6 பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். பிரமோஸ் ஏவுகணையின் திறனை கண்டு பாகிஸ்தான் கடும் அதிர்ச்சி அடைந்ததாக தகவல். பிரமோஸ் ஏவுகணையின் உலகளாவிய தேவையும் பாகிஸ்தானை திகைப்படைய வைத்துள்ளது. உலகின் உயரமான ரயில்வே பாலமான செனா பாலத்தை இன்று திறந்து வைக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. 359 மீட்டர் உயரத்தில் 1315 மீட்டர் நீளத்தில் கட்டப்பட்டுள்ள செனா பாலம் நில அதிர்வு, பலத்த காற்று சூழலை தாக்குப்பிடிக்கும். ஜூன் 15, 2025 அன்று நடைபெறவுள்ள குரூப் 1 மற்றும் 1A தேர்வுகளுக்கான ஹால் டிக்கெட் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வர்கள் தங்களின் ஹால் டிக்கெட்டுகளை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளமான www.tnpscexams.in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஹாஜ் புனித பயணத்தில் சாத்தான் மீது கல்லெறியும் சடங்கில் பங்கேற்ற இஸ்லாமியர்கள் மினாவில் உள்ள ஜமரத் எனப்படும் தூண்கள் மீது சிறிய கூழாங்கற்களை வீசி எறிந்து சடங்கை நிறைவேற்றினர். ரஃபேல் போர் விமானத்தின் பாகங்களை இந்தியாவில் தயாரிக்க பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன்ஸ் மற்றும் டாடா நிறுவனம் ஒப்பந்தம். இந்தியாவின் விண்வெளி திறன்களை மேம்படுத்துவதோடு மேக் இன் இந்தியா திட்டத்தில் மைல்கல் என்றும் தகவல்.
மிஷன் இம்பாசிபிள் திரைப்படத்தில் இடம்பெற்ற சண்டை காட்சிக்காக எரியும் பாராசூட்டிலிருந்து 16 தடவை குதித்த நபர் என்ற கின்னஸ் சாதனையை தன்வசப்படுத்தியுள்ளார் டாம் குரூஸ்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.